அப்போ அவர் ராஜு சாரோட கோ டேரக்டர் பிரேம் சாருக்கு அதான் ஃபர்ஸ்ட் படம் கேமராமேனா நைன்டி சிக்ஸ் பிரேமுக்கு நுங்கும் தான் ஆஃபீஸ் எடுத்தது ராஜு சாரோட ஆஃபீஸ் சாஃப்ட்வேர் கம்பெனி நான் போய் என் ஃபோட்டோ வந்து பூபதினு ஒரு மேனேஜர் இருக்காரு அவர் கொடுத்துருந்தாரு அதை பார்த்து நான் கூப்பிட்டாங்க போனோடனே எனக்கு வந்து சீனை சொல்கிறேன் டைலாக் எழுதிட்டு நடிக்கின்றாங்க ஸோ முதல்ல அங்கே டைலாக் எழுதும் போதா தெரியும் எனக்கு டைலாக் எழுதி வரணும் ஸோ நானே போய் என்னோடய சீனுக்கு டைலாக் எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே போய் ஜெல்லு வாங்கிட்டு வந்து தள்ளி தேய்ச்சிட்டு அப்புறம் நானே சீன் எழுததுனால எனக்கு வந்து எனக்கு ஃப்ளோ இருந்தது மாடுலேஷன் இருந்தது இப்போ ஒருத்தர் எழுதின சீனை நடிக்கும்போது நமக்கு அதுக்கும் அந்த ரை என்ன நினச்சி எழுதியிருப்பாங்க எங்கே பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு அதை ரெடி ஆகுறதுக்கு ஒரு டைம் எடுக்கும் ஸோ அந்த சீன் வந்து நானே எழுதுனால என்னால் அதோட ஈஸியாக பேச முடிஞ்சது மெமரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஸோ அப்படி வச்சு என்ன எடுத்தார் அப்புறம் வந்து வேற ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருந்தாலும் எனக்கு அவருக்கு எந்த அறிமுகமும் இல்லாதிருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த பையன் நல்லா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி என்னை எனக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது அருமுகம் தான் ஸோ அதனால் காலத்துக்கும் ஏன்னால் ஆர்டை பொறுத்த வரைக்கும் மற்ற எதாவது டிகிரின்னால் வந்து வெளியே படித்து சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் ஆனால் ஆர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பணும் நமக்கு நாமே கொடுத்துரு சர்ட்டிஃபிகேட் நினைக்கிறேன் நம்மக்கிட்ட அது வந்திருக்கா இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது அதுக்கான சந்தர்ப்பத்தை யாராவது ஒருத்தர் ஏற்படுத்தி கொடுக்கும்போது தான் நமக்கு தெரியும் ஓகே நம்மளால் பெர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ஆறுமுகத்துக்கு எப்பயுமே நன்றி அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படம் பண்ணும்போதும் நான் ஆப்ஷனில் இல்லை சரி விஜய் வேணா அப்படி தான் இருந்தாங்க இதுவும் எனக்கு பிரேம் சாஸ்திரி தான் தெரியும் ஆறு தான் வந்து உனக்காக ரொம்ப சானாக ரெக்கமெண்ட் பண்ணார் விஜயை பார்த்துட்டு ஆடிஷன் பண்ணிவிட்டு ரிஜெக்ட் பண்ணுங்கள் பார்க்காம ரிஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது ஆறு தான் எனக்கு பிரேம்ஸா ஸ்கூல்லி தான் தெரியும் ஸோ அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் நம்ம நல்லா இருக்கும்போது வர உதவிகள் வேறு நம்மளே நம்மளே யாருக்கும் தெரியாமல் நமக்கே தெரியாத காலகட்டத்தில் நம்ம மேலே யாரோ ஒருத்தர் வைக்கிற நம்பிக்கை தான் அந்த அந்த ஒரு இருண்ட வீட்டில் ஏற்றுற அகழ் விளக்கு அந்த விளக்கை முதல்ல ஏற்றித் தொடங்குறது அவர் தான் ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி ஸோ அதனால் அவர் என்ன தான் சொன்னாலும் எவ்வளோதான் இருந்தாலும் அது அந்த தொடக்கத்தில் எல்லாமே தொடங்குது எங்கள் அப்பாவோட கடைசி காலத்தில் வந்து தம் புள்ள வந்து உருப்பிடுமா அப்படின்னு அவர் படுக்கையில் இருக்கும்போது அவர் கேட்டபோது வர்ணம் படத்தில் நடித்த ஃபோட்டோ காமிச்சு கவலைப்படாத உன் பிள்ளை நல்லா வந்துடுவான் பாரு எனக்கு நடிக்க வந்திருப்பார் அப்படின்னு அந்த படத்தை ஃபோட்டோ நான் காமிச்சிருக்கேன் அதனால் வந்து ஸோ எப்படி பார்த்தாலும் சில மொமெண்ட் வந்து அதை உருவாக்குனவங்களும் அந்த சந்தர்ப்பத்தை வந்து அதுக்குள்ளே வந்துட்டு போகிறது வந்து ஒரு எது வகையில் நம்மளை வந்து உயிரோடு இருக்க வைக்கிறது நான் நம்புகிறேன் ஈரத்தோடு ஸோ அதனால் அதுக்கு எப்பயுமே நன்றி மற்றபடி ஒரு நல்லா ப்ளாஸ் ஒரு இல்லை இந்த படம் இல்லை லாபங்கிற படத்தை எனக்கு அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு நான் ஜனாவுக்காக அந்த படம் பண்ணணுன்னு விரும்புகிறேன் பட் எக்னி நான் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது என்னோடய ப்ரொடக்ஷனில் சரியாக ஹேண்டில் பண்ண முடியாதனால அவருக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லா வரும் அதனால் அவர் கூப்பிட்டு சார் ஜனா சாரோட படம் ஸோ இதை நீங்கள் எந்த சார் எனக்காக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லு எனக்காக வந்து பண்ணி கொடுத்தது அவர் தான் ஸோ அவர் என்னோடய எனக்கு அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் இது அந்த நான் அவருக்காக நிறையா விட்டு கொடுத்தேன் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஸோ அவர் பண்ணது நிறையா எனக்கு பண்ணியிருக்கா ஸோ ரொம்ப நன்றி சார் அப்புறம் இந்த முடிச்சு முடிச்சிச்சிருந்தேன் இந்த பையன் ஜஸ்டின் எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும் ஏன்னே தெரியாது சில பேர் இல்லை அவன் மியூசிக் டிரெக்டர் நல்லா மியூசிக் பண்ணுவாங்கிறதுனால இல்லை அது அவனுக்கு தெரியும் இந்த ஃபஸ்ட் டேலேருந்து பிள்ளைடரும் சந்தை இல்லை அதான் ஏன் தெரியாது சில பேர் சில பேர் எனக்கு பார்த்த உடனே பிடிக்காது அது ஏன்னு எனக்கு தெரியாது சில பேர் பார்த்த ரொம்ப பிடிக்கும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு எனக்கு தெரியாது ஆனால் வந்து எதனாலேயும் தெரியாது சில பேரை எனக்கு பார்த்தா பிடிக்கும் அதனால் அப்படி எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது நானும் ஒன்றும் அவனும் அடிக்கடி சந்திச்சிக்கிறதோ பேசிக்கிறதோ குசலை விசாரிச்சுக்கிறதோ அப்படிலாம் எந்த பழக்கமும் கிடையாது அந்த திருநாடுவில் ஆனால் எப்போயுமே அவனை உரிமையாக வந்து என் சகோதர நோய் நடத்துறதும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறதும் ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றும் எப்பயாவது தோணுச்சுனா எதாவது தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணி பேசுவேன் மற்றபடி பெரிய பரிமாற்றமோ அப்படிலாம் ஒதுவுமே இல்லை ஆனாலுமே அவனை ரொம்ப பிடிக்கும் ஸோ ஜஸ்ட் இது படத்தில் ரொம்ப அற்புதமாக இடம் பார்த்துருக்கேன் அதை நான் சொல்ல தேவையில்லை ஒரு முறை கீரவாணி அவனை பற்றி பேசினதை பிரச்சனை எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது அவன் கூட பிறந்திருந்த இல்லை அவன் வீட்டு ஆளுங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது என் நம்ம வீட்டு பிள்ளையை பற்றி இன்னொருத்தர் பேசுகிறது ஒரு மிகப்பெரிய ஆள் பேசுறதுங்கிறது இவ்வளோ சந்தோஷமாக எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஜஷ்னோட ஒர்க் வந்து இந்த படத்தில் மிக பிரமாதம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருவேன் ரொம்ப நன்றி ஜஸ்டன் அப்புறம் சார் பார்க்கறது தான் கரடிம்தான் இருப்ப நம்ம நம்ம வாங்கி கொடுத்த கரடி பொம்மை மாதிரி இருந்தாலும் ரொம்ப சாஃப்ட்டு ரொம்ப சாஃப்ட்டு எப்படி இந்த குழந்தை இத்தனை வருஷமாக இந்த படத்தில் கரெக்டாக வளர்ந்துச்சின்னு எனக்கே தெரியல பட் ரியலி இஸ் வெரி க்யூட் நான் எப்படி சொல்கிறது தெரியல வயசில் பெரிய ஒரு நாள் மரியாதை பேச வேண்டியதாக இருக்குது இல்லாட்டி தம்பி என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னா கேட்கணும் இஸ் சச் க்யூட் எப்படி சொல்கிறது தெரியல அவர் பேசும்போது காமிச்சிருப்பீங்க ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக அப்படியே ஒரு மாதிரி இருந்திருப்பாப்பில ஆள் தான் கொஞ்சம் ஜிம்மக்கெல்லாம் போய் அந்த பாடி டைட்டாக இருக்கும் மைண்ட் வந்து ரொம்ப சாஃப்ட் அந்த ஸ்மைலி பால் மாதிரி இருக்கும் அவரோட மைண்ட் தெரிஞ்சு அப்புறம் மிஸ்டர் இந்த ரொமான்டிக் வில்லன் சந்தேகமாக இருக்கும் இவர் குட்டா பேடானே தெரியல இன்ன வரைக்கும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல நடுவில் இருக்கிறீங்க என்னன்னு தெரியல குட்டா எனக்கு தெரியாது இவரு எத்தனை வருஷம் பழங்காலும் கண்டுபிடிக்க முடியாது கொடுக்கு சில பேர் பிடிக்கும் சில பேர் பிடிக்காது சில பேர் புரியவே புரியாது அந்த மாதிரி ஆள் எனக்கு என்னமோ தெரியல ஏதோ டேஸ்ட்டுக்கு போய் எனக்கு தோணுச்சு அவருக்கு ஐ டோன் நோ சம்டைம்ஸ் ஐ ஃபீல் அதனால சொன்னேன் சார் ஏதோ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சு சார் அப்படின்னு தோணு சொன்னேன் சரி மூணு நேரம் பேசிட்டு இருந்தபோது ஏதோ இதில் வந்துச்சு ஒரு சில சமயம் காலம் சில பாடங்களெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் உட்காந்து யாராவது அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அனலைஸ் பண்ணாங்கன்னா அது அடுத்த கட்டத்தில் நமந்து போவாங்க அப்படின்னு நான் நம்புவேன் இப்போது ரீசெண்டாக ரூமி அவருடைய கவிதை ஒன்று படிக்கும்போது அதில் இருந்தது எனக்கு கவிதையெல்லாம் முழுசாக ஞாபகத்தில் இருக்காது படித்தது பட் இந்த எசென்ஸ் மட்டும் தான் இருக்கும் எசன்ஸாக வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திக்கும் போது சில சமயம் வந்து ஒரு ஒரு அற்பத்தனம் ஒரு சந்தோஷம் ஒரு சின்ன இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு போவோம் அதோடு சேர்த்து வஞ்சனையும் வரும் துரோகம் வரும் அவமானம் வரும் இதெல்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து வருது அது ஒவ்வொரு முறையும் நம்மளை வந்து சேரும்போது அது ஒழுங்காக பராமரித்து பத்திரமா பாதுகாத்து ஒரு விருந்தினர் பொழுது பாதுகாத்து அவர் பத்திரமா அனுப்புவீங்க ஏன்னா அது நம்மளை அடுத்தக்கட்ட நவர்த்தி போகிறதுக்கு அது வந்துட்டு போகுது மிக முக்கியமானவங்க அப்படின்னு அந்த கவிதை பேசும் அந்த மாதிரி தம் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை உட்காந்து அழகாக பேசி அலசி ஆராய்ஞ்சி வழி அனுப்பில் ஒரு ஆள்னு நினைக்கிறேன் அவர் அதில் அவருக்கு நல்ல நேரம் இருக்குன்னு நான் நம்பினேன் அதை வச்சு நான் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் ஸோ மனசில் வந்து சார் சொன்ன ஆனால் மிஸ்கின் சார் செல்லமாக வச்ச பேர் வந்து டெஸ்ட் ஒஸ்டிங் த்ரீ அதே மனசில் வச்சுக்கோங்க அவர் அதெல்லாம் கூப்பிட்றத விரும்புவாப்பில் இது கைத்தட்டி ரசிக்கிறது வந்து அவர் குள்ளே இருக்க அந்த சின்ன பையன் வந்து ரொம்ப அவர் ஹை இன் ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ரொமெண்டிக் ஃபீல் ஆகுதுலாம் வயசு ஆகலாம் மார்க் அண்ட் ஏன் மாதிரி சார் அப்புறம் ஆர்ட்ரு சார் உங்களை பார்க்க உங்கள் ஸ்கூல் டேஸ்லாம் போய் உங்களோட ஃப்ரெண்டாகவும் ஆசையாக சார்